திரு எடப்பாடி அவர்கள் கடுமையாக விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாரு அப்படின்னா விஜயை தன்னுடைய கூட்டணிக்குள் இழுப்பதற்கான ஒரு மூவாக இந்த ஆக்டிவேஷனை வந்து நம்ம பார்க்க முடியுமா?
அதிமுகவின் அமைச்சர்கள் வெளிப்படையாகவே
பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகை திமுக எடுத்த ஒரு சர்வையோட ஒப்பிட்டு எடுக்கும்போது சொன்னபோது திரு விஜய் அவர்கள் தனித்து இருந்தாருன்னா இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்குவாரு, ஆனால் பாஜக அதிமுக தவெக சேர்ந்தால் மொத்தமே அவங்க வந்து முப்பத்தஞ்சு தான் வாங்குவாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க.
முப்பத்தஞ்சு
இது எப்படி பாக்குறீங்க?
இந்த கருத்து கணிப்பினுடைய உண்மை தன்மை என்னங்கிறது இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படிங்கிறது.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Ismail அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் மேட்டருக்கு பிறகு திரு எடப்பாடி அவர்கள் கடுமையாக தவெகவையும் திரு விஜய் அவர்களையும் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அதற்கு முன்னாடி ஒரு மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனாலும் அந்த பாஜக கூட்டணி அமைத்ததுலேருந்து எந்த ஒரு கட்சியுமே சேரலை. இப்போ இந்த விஷயத்துக்கு பிறகு திரு எடப்பாடி அவர்கள் கடுமையாக விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாரு அப்படின்னா விஜயை தன்னுடைய கூட்டணிக்குள் இழுப்பதற்கான ஒரு மூவாக இந்த ஆக்டிவேஷனை வந்து நம்ம பார்க்க முடியுமா?
நிச்சயமாக அதில் யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. அதிமுகவின் அமைச்சர்கள் வெளிப்படையாகவே அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. எடப்பாடி அவர்கள் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே கொடியோட இளைஞர்கள் நிறைய கலந்துருக்கிறாங்க. அதுவுமே வந்து ஒரு ஆர்கானிக்கான ஒரு விஷயம்.
ம்
அதாவது ஆர்டிஃபிஷியலாக இவங்களே ஆளை கொண்டு வந்து விடலை, அது தனியார் ஊடகங்கள் எடுத்த அந்த தகவலில் நமக்கு தெரிய வருது. இயல்பாக அதிமுக ஒரு பிரதான எதிர்க்கட்சி. இன்றைக்கு புதிதாக விஜய் வரும்போது அவருக்கு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கும்போது அவர்களை கூட்டணிக்கு அழைப்பது இயல்பான ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா அவர் சொல்லிட்டாரு கொள்கை எதிரி, அதே போல் அரசியல் எதிரின்னு சொல்லி திமுகவையும் பாஜகவையும் சொல்லியிருக்கிறார்.
சொல்லிட்டாரு.
இந்த சூழலில் அவருக்கு வந்து தனியாக நின்று இப்போ அவரால் ஜெயிக்க முடியாது. விஜய்னால் அவருக்கு கடுமையான ஆதரவு இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷனில் அவர் தனிச்சு எதுவும் செஞ்சிட முடியாது.
ம்
அதே போல் அதிமுகவுக்கும் இன்றைக்கு வந்து ஒரு கூட்டணி அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த அடிப்படையில் அதை கூப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் தான். இதில் இதில் நம்ம அதிமுக இதனால் அதிமுகவின் பலம் குறைஞ்சிடுமா அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னும் பலம் கூடுதல் அடைய தான் இது செய்யும் நான் பார்க்குறேன்.
ஆனால் இப்போ ஒரு சர்வே விட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தி பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில பத்திரிகை திமுக எடுத்த ஒரு சர்வையோட ஒப்பிட்டு எடுக்கும்போது சொன்னபோது திரு விஜய் அவர்கள் தனித்து இருந்தாருன்னா இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்குவார், ஆனால் பாஜக அதிமுக தவெக சேர்ந்தால் மொத்தமே அவங்க வந்து முப்பத்தஞ்சு தான் வாங்குவாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க.
முப்பத்தஞ்சு
இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து இந்த கருத்து இந்த கருத்து கணிப்பினுடைய உண்மை தன்மை என்னங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இது திமுக வந்து இன்சைடில் அவங்களா எடுத்தது மாதிரியும் அதை வந்து பிரிண்ட் ஆக்சஸ் பண்ண மாதிரியும் தான் அந்த செய்தியை நான் கூட படித்தேன்.
ம்
அது டிவிகே வந்து தனியாக என்னென்னா இருபத்தி மூணும் டிவிகே ப்ளஸ் விஜய், அதாவது அதிமுக ப்ளஸ் பிஜேபி மூணு பேர் சேர்ந்தா முப்பத்தஞ்சு மாதிரியும், அதே போல் இந்த பக்கம் வந்து அதிமுக வந்து கிட்டத்தட்ட திமுக கூட்டணி வந்து நாற்பத்தி எட்டு டு ஐம்பது percentage வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் அது வந்து அந்த செய்தியை நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ம் ஐம்பது. ம்
பட் கிரவுண்டில் வந்து அப்படி இல்லை.
ம்
கிரவுண்டில் கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படி இல்லை. இருபத்தி மூணு percentage விஜய் வாங்குவாருங்கிறது ஓகே தான்.
ம்
பட் அதிமுகவின் வாக்கு எப்படி சரியும், அது மூன்று பேர் சேரும்போது சரியும் அப்படிங்கிறது வந்து அபத்தமாக நான் பார்க்குறேன்.
இல்ல இல்ல சரியும்னா அது எப்படின்னா, இப்போ திரு விஜய் அவர்கள் தனித்து இருந்தாருன்னா சிறுபான்மையர்களுடைய வாக்கு, திமுகவுடைய அதிருப்தி வாக்கு, அதிமுகவுடைய அதிருப்தி வாக்கு, அதே போல வந்து சீமான் அப்படிங்கக்கூடியவர் எட்டு வச்சிருக்கிறாரு, இவருக்கு ஓட்டு போடுவதை நம்ம விஜய்க்கு ஓட்டு போட்டுடலாம்னு சிந்திக்கக்கூடிய சில percentage வாக்குகள், இதெல்லாம் சேரும்போது இருபத்தி மூணு.
ம் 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 ம்
இப்ப விஜய் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் கடுமையாக பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
குறிப்பா வந்து தாமரை இலை தண்ணீரில் ஒட்டாது, தமிழ்நாட்டில் வந்து பாஜக ம மக்கள் மனதிற்குள் ஒட்டாது அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
ம் ம்
கடுமையா கொள்கை எதிரியாக பாசிச பாஜகன்னுலாம் சொல்லியிருக்கிறாரு.
ம்
அப்படிங்கும்போது இப்போ போய் திடீர்னு சேர்ந்துட்டாருன்னா இந்த ஆதரவு கண்டிப்பா குறைய தானே செய்யும் விஜய்க்கு. அதை நம்ம எடுத்து பார்க்கணும் இல்லையா?
இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படிங்கிறது உண்டு. பட் அது எப்போ வந்து அதிகமாக எதிரொலிக்கும்னா நமக்கு வந்து இப்போ ஜென்ரல் எலெக்ஷனில் தான், நாடாளுமன்ற தேர்தலின் போது தான் அது வந்து மிக அதிகமாக எதிரொலிக்கும்.
ம் ம்
தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்து வரக்கூடாது, ராகுல் காந்தி வரணும், இல்லை வேறு யாராவது வரணும். ஜெயலலிதாவை கூட அவங்க கூட முப்பத்தேழு சீட் ஜெயிச்சாங்க. அப்போ என்னன்னா தமிழ்நாட்டில் ம மத்திய நாடாளுமன்ற தேர்தலின் போது அந்த வாக்கு சதவீதம் ஒரு மாதிரியும், அதே போல் சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிற அப்படிங்கும்போது ஒரு மாதிரியும் தான் வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்க. ச சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கும்போது பாஜக ஃபேக்டருங்கிறது பெரிய அளவில் இது வரைக்குமே ஒர்க் அவுட் ஆனதில்லை. ஏன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடம் ஜெயிச்ச திமுக கூட்டணி, அதே போல் வந்து இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதி ஜெயிச்சிருக்கணும், சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா?
திமுக. ம்
ஆனால் அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த கூட்டணி வந்து ஒரு எழுபது சீட்டுக்கு மேலே அவங்க ஜெயிக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
அறுபத்தி ம் ஆமாம்.
அதிமுக தனிச்சே அறுபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ என்னென்னா தமிழ்நா அது percentage ரொம்ப கம்மி தான். ரெண்டு கூட்டணிக்கு இடையிலான percentage நாலஞ்சு percentage தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான தனிப்பட்ட பெர்சன்டேஜுமே அவ்வளோதான். கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அதில் வந்து அதிமுக தனிச்சு நிற்கிறாங்க, இருபத்தி மூணு percentage ஓட்டு வாங்குறாங்க.
ம் ம்
பிஜேபி பதினெட்டு பத்தொம்பது percentage பிஜேபி கூட்டணி வாங்குறாங்க.
கூட்டணி.
பட் வந்து என்னன்னா இந்த வாக்கு, அந்த இருபத்தி மூணு percentage வாக்கு தான் அதிமுகவோட உண்மையான வாக்கு.
ம்
அதாவது ஜென்ரல் எலெக்ஷனில் எப்படி வாக்களிப்பாங்க அப்படின்னா, ஒன்று மோடி வரணும், இல்லை வரக்கூடாது. மோடி தான் இப்போ ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறாரு, இப்போ அவர் வரணும் வரக்கூடாதுன்னு தான் வாக்களிப்பாங்க. அந்த சூழலில் கூட எந்த விதமான ஃபேக்டருமே இல்லாத அதிமுக இருபத்தி மூணு percentage வாக்கு வந்துச்சு.
ம்
ஆனால் இந்த பிரிண்ட் கருத்து கணிப்பு இவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு இருபத்தி மூணு percentage இருக்குது. அதிமுகவும் பிஜேபி கடந்த தேர்தலில் அதி பிஜேபி இருபது percentage ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, அதிமுக இருபத்தி மூணு, சரிங்களா? அதே போல் இப்போ விஜய்க்கு இருபத்தி மூணுங்கிறாங்க. அப்போ கணக்கு எங்கே போகிறது? கிட்டத்தட்ட அறுபது percentage ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சிறுபான்மையினர் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகுமான்னு நம்ம பார்க்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்களிக்கலை, குறிப்பாக இஸ்லாமியர்கள் வாக்கு பெருசாக போகலை.
ம். இல்ல.
அப்போ கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவங்க திமுக அதிமுக ரெண்டுக்கும் ஈக்குவலாக தான் வாக்களிப்பாங்க.
ம்.
ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சிக்கு அவங்க கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ இதில் முஸ்லீம் வாக்கு வங்கி மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது வந்து தமிழ்நாட்டில் ஏழு எட்டு percentage இருக்குது.
ம்.
இப்போ இந்த ஏழு எட்டு percentage வந்து ஒரு பக்கம் குவிவது வந்து சட்டமன்றத்தில் பெரிதாக அது வந்து ஒரு ஃபேக்டராக இருக்காது.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய்க்கு வந்து விஜய் அதிமுக கூட்டணியில் போகிறாரு, அதிமுக கூட்டணி போகாமல் விஜய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு இருபத்தி மூணு percentage ஓட்டில் இதில் எவ்வளோ percentage முஸ்லீம் ஓட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மீறினா அதிகபட்சமாக மூணு percentage வச்சுக்கோங்களேன்.
ம்.
மொத்தம் ஒரு ஏழு எட்டு percentage முஸ்லீம் ஓட்டில் மூணு percentage மொத்தமாக விஜய்க்கு போகுது வச்சுட்டாங்க கூட, அவர் பிஜேபியோட போ அந்த alliance உக்கு போகிறாருன்னா அந்த மூணு percentage தான் குறைய போகுது.
மூணு. அது ஓகே. ஆனா மக்களே வந்து இங்க பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம் சட்டமன்றம் தனியா பார்த்தாலும் கூட இப்போ வந்து சமீபத்துல இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி பிரச்சனையா இருக்கட்டும், இன்னும் சில பிரச்சனைகள் இதெல்லாம் த தமிழக மக்கள் இன்னைக்கு எல்லாருமே சின்ன வயதானவர்கள் கூட அரசியல் பேசும்போது மத்திய அரசோடு இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கூட்டணி வச்சிருக்காரு அப்படிங்கும்போது இன்னைக்கு அது திமுகவினுடைய வெற்றிக்கு தானே இதா இருக்கும்.
அதாவது இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் செய்தியாளர் சந்திச்சிருக்கிறாரு. அதில் நிறைய புள்ளி விவரங்களை அவர் கொடுத்துருக்கிறார்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உண்மையாகவே புதிய தகவல் தான். நான் கூட அந்த தகவல் இதற்கு முன்பு நான் கூட படிக்கல, கேள்விப்படல, அதை சிந்திக்கவும் இல்லை. இவங்க தொடர்ந்து வந்து திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு மத்தியில் நிதி கொடுக்கல, ஜிஎஸ்டி பங்கீடு சரியாக கொடுக்கல, நீட் விஷயம், இது பல விஷயங்களை எங்களை வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்த க அந்த தகவல் புள்ளி விவரம் என்ன அப்படின்னா, கடந்த அதிமுக ஆட்சிக்கு கொடுத்த நிதி பகிர்வை விட இப்போ திமுகவுக்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அது ஜிஎஸ்டி பங்கீடாக இருந்தாலும் சரி, பிற வரி வரு வருவாய்கள், இப்படி பல விஷயங்கள்லையும் வந்து அதிமுக கொடுத்ததோட அதிகமான பங்களிப்புகளை மத்திய பாஜக அரசு திமுக கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு இன்றைக்கு சட்டமன்றத்துக்கு வெளியில் செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து இது இனிமேல் பொதுமக்கள்கிட்ட போய் சேரும், இந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது போய் சேரும். தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை இருக்குது. அது நான் திரும்பவும் சொல்கிறேன், அது மத்தியில் அவங்க தேர்தல் நடக்கும்போது தான். இதே பிஜேபி வந்து திமுகவோட கூட்டணியில் இருந்து தான் ஹெச் ராஜா வந்து எம்எல்ஏவாகலாம் ஆனார்.
ம்.
அப்போ அந்த சட்டமன்ற தேர்தல்களெல்லாம் பெருசாக அந்த பிஜேபி ஃபேக்டர் ஒர்க் ஆகலை.
ம்.
பட் நம்ம உண்மையை வந்து பேசணும் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றங்களை எப்போவுமே பிஜேபி ஃபேக்டர் அப்படிங்கிறது அது பெரிய அளவு ஒர்க் அவுட் ஆனதில்லை. அதனால் இந்த தேர்தலையும் அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி விஜய் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வராருன்னு வைங்களேன், பிஜேபி இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருக்குது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பிஜேபி கூட்டணி வெளியில் வந்தால் தனியாக நின்னார், வெற்றி நம்ம எல்லா தரப்பு வாக்குகளையும் வாங்கணும்னு சொல்லி தான் தனியாக வந்து நின்னார்.
ம்.
இப்போ இந்த முறையும் வந்து விஜய் வந்து ஒரு டிமாண்டை வச்சு அவங்க இருந்தால் நாங்கள் வரமாட்டோங்கிற மாதிரி ஏதாவது டிமாண்டை வச்சு ஒருவேளை பிஜேபி வெளியில் போவாங்களா போக மாட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியல. பட் ஒருவேளை பிஜேபி உள்ளே இருந்தாலும் விஜய் வராரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அது நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட அதுதான் வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.